Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லார் வீட்லயுமே வந்துட்டு பல்லி சத்தம் வந்துட்டு கேட்டுட்டே இருக்கும். சில பேருக்கு இந்த திசையில இருந்து வந்தா வந்துட்டு நல்லது, அந்த திசையில இருந்து வந்தா வந்துட்டு கெட்டது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா இப்ப இருக்க பல பேருக்கு வந்துட்டு எந்த திசையில இருந்து வந்தா நல்லது, எந்த திசையில இருந்து வந்தா கெட்டது அப்படின்ற கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருக்கு. ஸோ அந்த கிளாரிஃபிகேஷன் தான் இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீட்டில் பல்லி இருந்தால் நல்லதா கெட்டதா அப்படின்ற கேள்வியும் வந்துட்டு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. வீட்டில் பல்லி இருந்தால் நல்ல ஒரு விஷயம் தான். வீட்டில் பல்லி இருந்தால் வந்துட்டு மகாலட்சுமி இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் பல்லி இருந்தால் கவலைப்படாதீங்க. இப்போ இந்த பல்லி வந்துட்டு எந்த திசையில இருந்து ஒரு சத்தம் கொடுக்குது அப்படின்றது தான் வந்துட்டு முக்கியம். இப்போ நம்ம வீட்டில் பெரியவங்க பார்த்தீங்கன்னா பல்லி சத்தம் போடும்போது கூடயே சேர்த்து சத்தம் போடுவாங்க. அந்த மாதிரி நம்ம சத்தம் போடும்போது அவங்க நமக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷனை ஓகே நீ சொல்றது வந்துட்டு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நாங்கள் வந்துட்டு அதை ஏற்றுக்கிறோம், நாங்கள் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் வந்துட்டு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் கொடுக்குற மாதிரி அர்த்தம். அப்படின்றனால தான் நம்ம முன்னோர்கள் வந்துட்டு பல்லி வீட்டில் சத்தம் போடும்போது நம்ம கூடவே சேர்ந்துட்டு அவங்களும் வந்துட்டு சத்தம் போடுவாங்க. நீங்கள் அந்த மாதிரியான ப்ராக்டிஸ் இன்னும் பண்ணல அப்படின்னா உங்கள் வீட்டில் பல்லி சத்தம் போடும்போது இந்த மாதிரி சவுண்ட் வந்து கொடுத்து அவங்களுக்கு அக்னாலேஜ் பண்ணுங்க. இப்போ திசைகள் பக்கம் வந்துட்டு நம்ம போகலாம். கிழக்கு பக்கத்துல இருந்து வந்துட்டு சத்தம் வருது அப்படின்னு சொல்லியிருந்தா உங்க வீட்டில், அதாவது இப்போ நீங்க ஒரு வீட்டில் இருக்கீங்கன்னா உங்க வீட்டில் கிழக்கு பக்கத்துல இருந்து வந்துட்டு பல்லியோட சத்தம் வருது அப்படின்னா அந்த வீட்டில் குடும்ப தலைவருக்கு வந்துட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ உங்க குடும்ப தலைவர் யாரா இருந்தாலும் அவங்க எங்கேயாவது வெளியே போயிட்டு வரும்போது அவங்கள வந்துட்டு கொஞ்சம் பத்திரமா போயிட்டு வர சொல்லி சொல்லுங்க. மேற்கு திசையில இருந்து வந்துட்டு உங்களுக்கு சத்தம் கேட்குது அப்படின்னா நல்ல விஷயம் வந்துட்டு ஏதாவது உங்க வீட்டுல நடக்க போகுது, இல்லை நீங்க ஒரு ஏதாவது ஒரு விஷயம் பத்தி பேசிட்டு இருக்கீங்க, ஒரு விஷயம் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்கீங்க, அப்போ வந்துட்டு உங்களுக்கு மேற்கு பக்கத்துல இருந்து சத்தம் வருது அப்படின்னா நீங்க எஸ் அந்த விஷயத்த வந்து நீங்க தாராளமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பாசிட்டிவ் சைன் கொடுக்குற மாதிரி கூட நீங்க வந்துட்டு நினைச்சுக்கலாம். அதே மாதிரி வடக்கு பக்கத்துல இருந்து வந்துட்டு சத்தம் கேட்குது அப்படின்னா உங்க வீட்டுல வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, ஒரு நல்ல காரியம் வந்துட்டு நடக்க போகுது. ரொம்ப நாளா வந்துட்டு உங்க வீட்டுல ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் பத்தி நீங்க எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வந்துட்டு ஒரு சுப காரியம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான அர்த்தம். அடுத்தது வந்துட்டு தெற்கு பக்கத்துல இருந்து வந்துட்டு உங்களுக்கு சத்தம் வருது, சத்தம் கேட்குறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வந்துட்டு ஒரு அதிர்ஷ்டம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரியான அர்த்தம். ஸோ இது வந்துட்டு ஜென்ரலா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு பத்தி வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ இப்போ வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம்ல தென்கிழக்கு தென்மேற்கு, ஸோ அதோட பலன்கள் தான் வந்துட்டு பார்க்க போறோம். தென்மேற்குல இருந்து உங்களுக்கு சத்தம் வருது அப்படின்னா அது வந்துட்டு குபேர மூலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்க வீட்டுக்கு விருந்தினர்கள் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். நீங்க வந்துட்டு உங்க வீட்டுல இந்த மாதிரி தென்கிழக்குல இருந்து தென்மேற்குல இருந்து வந்துட்டு ஏதாவது ஒரு சத்தம் கேட்குறீங்க, பல்லி சத்தம் கேட்க போறீங்க அப்படின்னா ஊர்ல இருந்து உங்க மாமாவோ சித்தியோ சித்தப்பாவோ வந்துட்டு உங்க வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் தங்க போறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கோங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் முன்னாடி இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தென்கிழக்குல இருந்து வந்துட்டு ஒரு சத்தம் வருது அப்படின்னா வீட்டுல வந்துட்டு ஏதாவது ஒரு சண்டை நடக்க போகுது, ஒரு கெட்ட விஷயம் வந்துட்டு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்க இண்டிகேட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடியே அதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி நம்ம அந்த கெட்ட விஷயத்தை வந்து தடுக்க முடியுமோ, ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம பிளான் பண்ணலாம். வீட்டில் வந்துட்டு பூஜை பண்ணலாம், இல்லை கடவுள்கிட்ட வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துட்டு நடக்காமல் நீங்கள் தான் பார்க்கணும். அப்படியே பிரச்சனை நடந்தாலும் நம்மளுக்கு பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் முன்னாடியே வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்னதை வச்சு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பல்லி சத்தம் நீங்கள் எந்த திசையில இருந்தாவது கேட்குறீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு அவங்க அறிகுறி சொல்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன செஞ்சு அந்த பிரச்சனையை வந்துட்டு தடுக்க முடியுமோ அதை முன்னாடியே வந்துட்டு நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய விரயம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே கம்மியாகும். ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் இந்த மாதிரி பல வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காம ஓம் ஸ்ரீ தாரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.